Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் கஷ்டப்படாமல் ஈஸியான முறையில் சப்பாத்தி மாவு எப்படி பிசைறது அப்படின்ட்டும், அடுத்து இந்த சப்பாத்தி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்கிற மாதிரி எப்படி சப்பாத்தி செய்கிறதும் அப்படின்னு பார்க்க போகிறோங்க. இதுக்கு கூடவே வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் ஒரு கிரேவியும் செய்ய போகிறோம். இப்போ இந்த ரெண்டு ரெசிபியும் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ சப்பாத்தி செய்கிறதுக்கு ரெண்டு கப் கோதுமை மாவு சேர்த்திக்கலாங்க.
ரெண்டாவது கப்புங்க, மொத்தம் ரெண்டு கப் சேர்த்திட்டோம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் வந்து தேய்ச்சி போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்திக்கலாங்க. இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம மாவு பிசைறதுக்கு இந்த மாதிரி பபுள்ஸ் வர வரைக்கும் தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கோங்க. நம்ம கொதிக்க விடலை, இந்த அளவுக்கு பபுள்ஸ் வர அளவுக்கு நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த தண்ணியை விட்டு நம்ம மாவு கலந்துக்கலாங்க. தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு இந்த உப்பு, எள்ளு, ஜீரகம் எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்த்த வேண்டாங்க, கொல கொலன்னு போயிடும். நம்ம பிசைஞ்சிட்டு கூட பத்தலைன்னா லைட்டாக தெளித்து விட்டு நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம மாவு எடுத்த கப்பில் ஒரு கப் அளவு நம்ம சுடுதண்ணி சேர்த்து கலந்து வச்சுருக்கோங்க. இது கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்போ மாவு வந்து ஓரளவுக்கு வெது வெதுப்பாக வந்திருக்குங்க. அதாவது கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம வந்து நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் திருப்பி கோதுமை மாவு சேர்த்திக்கலாங்க. தண்ணி சப்போஸ் பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் லைட்டாக தெளித்து விட்டு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துனங்க, அது கரெக்டாக இருக்குது. மாவு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிசைஞ்சிட்டுங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இதுக்கு ஒரு மூடி போட்டுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி தட்டைப்பயிறு வச்சு தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கிரேவி செய்ய போகிறேங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம்.
ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு சின்ன வெங்காயம் அப்படின்னா ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா ஒரு காரமாகவும் இருக்குங்க. அதனால் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துங்க, நல்லாயிருக்கும். அடுத்து வந்து ரெண்டு தக்காளி வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம கரம் மசாலா எதுக்கு சேர்த்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த மசாலா பொருளும் சேர்த்தல, அதனால நம்ம கரம் மசாலா சேர்த்திட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா மூடி போட்டுடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம மசாலா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா வதங்கிடுச்சு. சைட்ல எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கப் தட்டைப்பயிறு சேர்த்திக்கலாங்க. இந்த தட்டைப்பயிறு வந்துட்டு நான் நல்லா ஓவர் நைட் ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நம்ம மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணியும் எடுத்து வச்சுருக்கோங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். இது கூடவே திருப்பி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்திக்கலாங்க. வாவ், செம்மையாக இருக்குங்க கிரேவி. ஏன்னா இந்த தட்டைப்பயிரெல்லாம் வந்து மேக்ஸிமம் நம்ம கடைவோம், இல்லைன்னா அரைச்சி குழம்பு வைப்போம். சப்பாத்தி ஆகட்டும், தோசையாகட்டும், இட்லி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. செய்யறது வந்து ரொம்ப ஈஸி, நம்ம டக்குன்னு செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டுங்க. ஏன்னா இந்த தட்டைப்பயிரில் வந்து உப்பு காரம் அந்த மசாலா எல்லாமே நல்லா பிடிச்சி வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் அடுப்பை வந்து நம்ம மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும்.
இப்போ நம்மளுக்கு கிரேவி வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சுங்க. நான் இடையில ஒரு ரெண்டு டைம் எடுத்து நல்லா கலந்து விட்டுருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா ஜம்முன்னு நம்மளுக்கு தட்டைப்பயிர் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்மளுக்கு கிரேவி ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா வந்திருக்குங்க. இந்த அளவுக்கு நம்ம ஒரு உருண்டை எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் மேலாப்பில் கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். பாருங்க, இது வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாவுக்கு கொஞ்சம் கூட நம்ம எண்ணெய் சேர்த்தாம தான் நம்ம எல்லாமே மாவு பிசைஞ்சிருக்கோம். செய்யறதுமே நம்ம எண்ணெய் சேர்த்தாமையே செஞ்சுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்ததுன்னா போதும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரெண்டு டைம் கையில் போட்டு தட்டினீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா மாவு இருந்துச்சுன்னா அது விழுந்துருங்க. இருக்கட்டும். சப்பாத்தி செய்யறதுக்கு தவா வச்சுட்டோங்க. தவா நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தி சேர்த்திக்கலாங்க. நம்ம சப்பாத்தி போட்டு கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. சப்பாத்தி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நல்லா புஸ் புஸ்ஸுன்ட்டு வருங்க, பூரி மாதிரி வரும் நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு சப்பாத்தி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். இனி ஒரு பீஸும் சேர்த்திக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரெண்டு பக்கமே சப்பாத்தி நல்லா இந்த மாதிரி வெந்து வந்துடுச்சுங்க. எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா அட்டகாசமான சுவையில் கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லாத நல்லா சாஃப்டான சப்பாத்தியும் அதுக்கேற்ற ஒரு தட்டைப்பயிறு கிரேவி. இந்த தட்டைப்பயிறு கிரேவி வந்து இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு சப்பாத்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இது வந்து எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் நம்மளுக்கு இப்படியே தான் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நம்ம வந்து எள்ளு ஜீரகமெல்லாம் சேர்த்து செஞ்சதுனால அதனோட வாசத்தோட ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த தட்டைப்பயிர் கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. இந்த சப்பாத்தியும் இந்த தட்டைப்பயிர் கிரேவியும் ரொம்பவே நல்ல ஒரு காம்போவாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சப்பாத்தி நீங்கள் எத்தனை செஞ்சாலும் செஞ்சுட்டே இருக்கலாம். அவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க வீட்டில் உள்ளவங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.